அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஐந்தாம் தலைமுறை ஜோதிடர் ராம்குமார் ராஜேந்திரன். நம்ம இன்னைக்கு பார்க்க போகிற தலைப்பு விருச்சிக ராசி என்பவர்களுக்கு இந்த 2026ஆம் வருடம் ஆங்கில புத்தாண்டு பலன்களை பற்றி தான் இந்த காணொலியில் பார்க்க போகிறோங்க. ஸோ இந்த ஆண்டினுடைய முக்கிய கிரக அடைவுகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குரு பகவான் ஜூன் மாதம் 2ஆம் தேதி வரை மிதுன ராசியில் சஞ்சாரம் செய்வாருங்க. ஜூன் மாதம் 2ஆம் தேதிக்கு பிறகு கடக ராசி, அதாவது குரு பகவானுடைய உச்ச வீடான கடக ராசி, அதாவது உங்களுடைய ராசிக்கு 9ஆம் பாவத்தில், அதாவது பாக்கியஸ்தானத்தில் பயிற்சி அடைய போகிறாருங்க. அடுத்தது அந்த கும்ப ராசியில் இருக்கக்கூடிய ராகு பகவான் மகர ராசிக்கும், சிம்மத்தில் இருக்கக்கூடிய கேது பகவான் கடக ராசிக்கும் டிசம்பர் 5ஆம் தேதி நடக்க போகுது. அதாவது இந்த கிரக பயிற்சிகள் நடக்க போகுது டிசம்பர் 5ஆம் தேதிக்கு பிறகுங்க. ஸோ இந்த ரெண்டு கிரக பயிற்சிகள் மட்டும்தான் இந்த ஆண்டினுடைய முக்கிய கிரக பயிற்சிகள் அப்படின்னு சொல்லாங்க. ஸோ இந்த 2026ஆம் வருடம் விருச்சிக ராசி என்பவர்களுக்கு இந்த புது வருடம் எந்த விதமான அற்புதங்கள் மற்றும் மாற்றங்களை கொடுக்க போகுது அப்படிங்கிறத இந்த காணொலியில் தெளிவாகவும் துல்லியமாகவும் பார்க்கலாங்க. நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறோம் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் அப்படிங்கிற ஆப்ஷன் கொடுத்துக்காங்க. விருச்சிக ராசி அன்பர்கள் செவ்வாய் பகவானை அதிபதியாக கொண்டவர்கள், ரொம்ப பொறுமையானவர்கள் அப்படின்னு சொல்லலாங்க. எல்லாத்தையும் தைரியத்தோடும் துணிச்சலோடும் செய்து முடிக்கிறவர்கள், ரொம்ப அமைதியான நபர்கள், அவ்வளோ சீக்கிரம் கோவப்பட மாட்டாங்க. ஆனால் இவங்ககிட்ட யாராவது சீண்டிட்டாங்க அப்படின்னா கண்டிப்பாக யாராக இருந்தாலும் விட மாட்டாங்க. அந்த அளவுக்கு கோவங்கள். ஏன்னா இவங்களை சீண்டாத வரைக்கும் யாருக்கு எந்த ஒரு பிரச்சனை அப்படிங்கிறது இல்லை. ஏன்னா செவ்வாய் பகவானை அதிபதியாக கொண்டவர்கள் அப்படிங்கிறனால தைரியசாலிகள், துணிச்சல் மிக்கவர்கள், மனோதைரியம் கொண்டவர்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. எல்லா விஷயத்தையுமே பார்த்து பார்த்து செய்யக்கூடியவங்க, தனக்கு சரின்னு பட்ட விஷயத்தை மட்டுமே கரெக்டாக செய்கிறவங்க, ரொம்ப நாலேஜ் ஜாஸ்தியாக இருக்கக்கூடிய நபர்கள், அவ்வளோ சீக்கிரம் யாருக்கும் கெடுதல் பண்ணக்கூடாதுன்னு நினைக்கிறவங்க. தனக்கு ஒருத்தர் கெடுதல் பண்ணிட்டாங்க அப்படின்னா அவன் யாராக இருந்தாலும் விட மாட்டாங்க. எல்லா விஷயத்தையுமே பார்த்து பார்த்து செய்யக்கூடிய நபர்களுக்கு ஏன் எனக்கு இந்த மாதிரி ஒரு நடந்துட்டு இருக்கு? ஏன்னா நிறைய கஷ்டங்கள், அதாவது கடந்த sani peyarchi, சனி வக்ர பயிற்சி, குருவுடைய அதிசார பயிற்சிகள், ragu kethu peyarchiன்னு சொல்லி கடந்த வருடம் வந்து நிறைய படாத படுபடுத்திருச்சுங்க. நிறைய விஷயங்கள் நம்மளுக்கு அமைஞ்ச ஒரு வாழ்க்கையும் சரியான விதத்தில் வந்து நமக்கு நிலைக்கலைங்க. நானாக ஆசைப்பட்ட வாழ்க்கை எனக்கு சரியான விதத்தில் அமையலை. நான் நினச்சது ஒன்று, ஆனால் இன்றைக்கி எனக்கு நடக்கிறது ஒன்றுங்க. எதுவுமே நான் நினச்சபடி நடக்க மாட்டேங்குது. கஷ்டத்தில் உதவி செஞ்ச யாருமே இன்றைக்கி வந்து எனக்கு வந்து திரும்ப வந்து ஒரு உதவி அப்படின்னு செய்யக்கூடிய ஒரு சூழலுங்களை நிறைய பேர்த்துக்கு உதவி செஞ்சாங்கன்னா எனக்கு இன்றைக்கி யாருமே உதவி செய்யக்கூடிய அளவுக்கு சூழல் இல்லாமல் இருக்குது. நான் யாரை ஆசைப்பட்டனோ, நான் யாரை விருப்பப்பட்டனோ அந்த நபர்களே இன்றைக்கி வந்து அந்த உறவுகளே என் கூட இல்லை அப்படிங்கும்போது யாருக்காக வாழ்கிறோம், யாருக்காக கஷ்டப்படுறோம் அப்படிங்கிறதே தெரியலைங்க. ஏன்னா ஆசைக்காக நான் ஒரு வாழ்க்கையை தேடலைங்க, ஆதரவுக்காக தான் இன்றைக்கி ஒரு வாழ்க்கையை தேடிட்டு இருக்கிறேன். அந்த ஆதரவுகள் அப்படிங்கிறது நமக்கு ஒரு பக்கபலமாக இருக்கணும், நம்ம வந்து இருக்கோம் அப்படின்னு சொல்கிறதுக்கான ஒரு உறவுகள் இருந்தால் போதுமே. கஷ்டத்தில் பங்கெடுத்துக்கிறதுக்கு இன்றைக்கி ஆறுதல் சொல்கிறதுக்கு கூட யாருமே இல்லாத அளவுக்கு ஒரு சூழ்நிலைகள் இருக்குது. நிறைய பண கஷ்டங்கள், மன கஷ்டங்கள் அப்படிங்கிறது ரொம்ப ஜாஸ்தியாகவே இருக்குங்க. கூட இருக்கிறவங்களே என்னை எதிரி மாதிரி பார்க்குறாங்க, யாருமே எனக்கு உதவி செய்ய முன் வரல, சொந்த பந்தங்கள் எல்லாமே என்னை விட்டு விலகிட்டாங்க. எனக்கு இன்றைக்கி ஒரு நல்லது கெட்டது அப்படிங்கிறது போது கூட யாருமே வந்து பக்கமாக நிற்கிறதுக்கு, பக்கபலமாக நிற்கிறதுக்கான ஆட்கள் இல்லை. கஷ்டத்தை சொல்கிறதுக்கு எனக்கு வார்த்தைகளே என்ன, அந்த அளவுக்கு உடல் அளவுலையும் மனதளவுலையும் நிறைய பாதிப்புகள் அடைஞ்சு இன்றைக்கி யாருமே வேண்டாம், நம்ம தனியாக இருந்தால் போதும் அப்படிங்கிற அளவுக்கு சில சூழ்நிலைகள் அப்படிங்கிறது நமக்கு கற்றுக் கொடுத்துருச்சு. இந்த நிலைகள் அப்படிங்கிறது எப்போ தான் மாறுங்க? நிறைய கிரக அடைவுகள் வருதுன்னு இந்த வரக்கூடிய இந்த கிரக பயிற்சிகள் ஏதாவது நமக்கு ஒரு மாற்றம் கொடுக்காதா அப்படின்னு சொல்லி எதிர்பார்க்குறவங்களுக்கு இந்த குரு பகவானுடைய பயிற்சிங்க 9ஆம் இடமான பாகியஸ்தானத்தில் குருவுடைய பயிற்சி இந்த ஜூன் மாதம் 2ஆம் தேதி நடக்கும். அப்போ குருவுடைய பார்வை ஜென்மஸ்தானமான உங்களுடைய விருச்சக ராசி மேலப்படுதுங்க. 1ஆம் இடம் 3ஆம் இடம்னு சொல்லக்கூடிய தைரியஸ்தானம் மகர ராசியில், அடுத்தது 5ஆம் இடம்னு சொல்லக்கூடிய முயற்சி ஸ்தானத்தில் மீன ராசியில் படுது. அப்போ இதுவரை நீங்கள் எடுத்த முயற்சிகள் வெற்றி அடையக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்க போது உங்களுடைய அந்தஸ்தை உயர்த்தி கொள்ளக்கூடிய ஒரு காலகட்டங்கள். ரொம்ப நாளாக முயற்சி பண்ணிட்டு இருக்கிறாங்க, ஒரு புதுசாக ஒரு வேலை கிடைச்சா நல்லா இருக்குமே, ஏன்னா வேலைக்கு போயிட்டு இருந்தால் திடீர்னு இருந்த வேலையை இழக்கிற மாதிரி ஒரு சூழ்நிலை, நல்லா தான் போயிட்டு இருந்ததுங்க, திடீர்னு வேலையை விட்டு போன்னு சொல்லிட்டாங்க. அப்போ புதுசாக ஒரு வேலை தேடிட்டு இருக்கிறேன், நிறைய இன்டர்வியூஸ் அட்டன் பண்ணிட்டேன், எல்லாருமே நல்லா பர்ஃபார்ம் பண்ணியிருக்கேன், ஓகே நாங்கள் வந்து உங்களுக்கு இன்ஃபார்ம் பண்ணுறோன்னு சொல்கிறாங்களே தவிர வேலைக்கு எதுவும் கூப்பிட மாட்டேங்கிறாங்க. ஸோ இந்த மாதிரி டிலே ஆகிட்டே போயிட்டே இருக்குங்க. அப்போ எனக்கு எப்போ தான் புதுசாக வேலை கிடைக்கும் அப்படின்னா கட்டாயமாக இந்த 2026ஆம் ஆண்டு இந்த ஜனவரி மாதத்துலேருந்தே உங்களுக்கு அதுக்கு உண்டான பலன்கள் அப்படிங்கிறது கிடைக்க ஆரம்பிச்சிடும். அப்போ புதிய வேலை வாய்ப்பு உங்களுக்கு தேடி வரும். ரொம்ப நாளைக்கு முன்னாடி நீங்கள் அட்டன் பண்ண இன்டர்வியூஸ் கூட உங்களை கூப்பிடு கால்ஃபர் பண்ணி ஓகே நீங்கள் வந்து ஜாயின் பண்ணுங்கன்னு சொல்கிற அளவுக்கு சூழ்நிலைகள் ஏற்படுங்க. ரொம்ப நாளாக ஒரு வேலை பார்த்துட்டு இருந்தேன், இடையில ஒரு பல சூழ்நிலைகளால் அந்த வேலையை விட்டு வந்துட்டுங்க, மீண்டும் அதே வேலைக்கு போக முடியுமான்னு எதிர்பார்க்குறவங்களுக்கு கூட அந்த வாய்ப்பு உங்களை தேடி வருங்க. அதே இடத்துல மறுபடியும் போய் நீங்கள் ஜாயின் பண்ணி ஒர்க் பண்ணுற மாதிரி சூழல் அப்படிங்கிறது இருக்கும். வெளியூர் மற்றும் வெளிநாடு சார்ந்த சில யோகங்கள் அப்படிங்கிறது இந்த காலகட்டங்கள் இருக்குது. ஏன்னா ஃபாரின் போகிறதுக்கான நிறைய முயற்சிகள் பண்ணிட்டுங்க, நிறைய டைம் வந்து இன்டர்வியூஸ் எல்லாம் அட்டன் பண்ணிட்டேன், எல்லா ப்ராசஸும் ஓகே ஆச்சு. ஆனால் ஃபைனலாக கடைசி நேரத்தில் வந்து ஏதோ ஒரு காரணத்தினால திடீர்னு வந்து தடைப்பட்டிருக்கு. மற்றவங்களாம் என்னை பார்த்துட்டு இந்த வேலையெல்லாம் வெளிநாட்டுக்கு ட்ரை பண்ணுறதை விட்டுட்டு இருக்கிற வேலையை ஏதாவது செய்யுன்னு சொல்கிற அளவுக்கு சூழ்நிலைகள் வந்துருச்சு. இதனால் என்னுடைய அந்தஸ்து மரியாதை எல்லாமே குறையிற மாதிரி ஒரு நிலை வந்துருக்கு. அந்த நிலை மாறும். வெளியூர் மற்றும் வெளிநாடு சார்ந்த வேலை வாய்ப்புகள் அப்படிங்கிறது உங்களை தேடி வருங்க. தொழில் ரீதியாக இருந்து வந்த முடக்க நிலைகள் மாறுங்க. தொழிலில் நீங்கள் தான் வந்து சாதனையாளர், நீங்கள் தான் வந்து கிங், அப்படி உங்களோட பிஸ்னஸில் நீங்கள் தான் வந்து டாப் அப்படிங்கிற அளவுக்கு சில சூழ்நிலைகள் வரும். எனக்கு பின்னாடி ஆரம்பித்தவங்களாம் என்னை கிராஸ் பண்ணி போயிட்டாங்க, அவங்களோட வாழ்க்கையெல்லாம் வேற மாதிரி இருக்குது, நான் இன்னும் அதே நிலையில தான் இருக்கேன். எனக்கு பின்னாடி ஆரம்பித்தவங்க கூட இன்றைக்கி நல்லா இருக்காங்க. எனக்கு எது தொட்டாலுமே நஷ்டமாகுதுங்க, எது பண்ணாலுமே வந்து விரயமாகுதுன்னு யோசிச்சுட்டு இருக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக அந்த விரயங்கள் நஷ்டங்கள் எல்லாமே மாறும். உங்கள் பிஸ்னஸை மறுபடியும் ரீஸ்டார்ட் பண்ணுவீங்க. அந்த பிஸ்னஸில் நல்லா டாப்பான லெவலில் போகிறதுக்கான எல்லா யோகங்களும் இருக்குது. ஸோ பிஸ்னஸ் ரிலேட்டடாக நீங்கள் வந்து வெளியூர் பயணங்கள், அதே மாதிரி ஏற்றுமதி மற்றும் இறக்குமதி சார்ந்த சில பிஸ்னஸ் அப்படிங்கிறதும், ரியல் எஸ்டேட் சார்ந்த பிஸ்னஸ்கள் அப்படிங்கிறது, அக்ரிகல்ச்சர் பிஸ்னஸ் அப்படிங்கிறதுலாம் இந்த காலகட்டங்களில் கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு நல்ல ஃபேவரான ஒரு பிஸ்னஸாக இருக்க போதுங்க. திருமணம் ஆகாத நபர்களுக்கு திருமணம் சார்ந்த முயற்சிகள் இந்த காலகட்டங்களில் கண்டிப்பாக நல்ல ஒரு பலன் அப்படிங்கிறது கொடுக்குங்க. நீண்ட நாட்கள் தடை அப்படிங்கிறது அகலும். கண்டிப்பாக திருமணம் சார்ந்த யோகங்கள் இந்த காலகட்டங்களில் உருவாகுங்க. குழந்தை பாக்கியம் இல்லாத தம்பதியினருக்கு குழந்தை பாக்கியம் இந்த காலகட்டங்களில் கண்டிப்பாக ஏற்படும். ஏன்னா ஐந்தாம் பாவத்தில் புத்திரஸ்தானத்தில் குருவுடைய பார்வைப்படுறதுனால நிறைய IVF treatment பண்ணியிருப்பீங்க, நிறைய கோயில் குளங்களுக்கு போயிருப்பாங்க, நிறைய மருத்துவ முயற்சிகள் எடுத்து எதுவுமே எங்களுக்கு ஃபேவராக இல்லைங்க, எதுவுமே வந்து சாதகமாக இல்லாததுனால வீணாக விரயங்கள் மட்டும்தான் ஆச்சு, வீணாக பணம் தான் செலவாச்சுன்னு சொல்கிறவங்களுக்கு புத்திரர் சம்மந்தப்பட்ட யோகங்களை உருவாக்கக்கூடிய ஒரு காலகட்டங்கள். நிறைய அந்த மிஸ்கேரேஜ் அப்படிங்கிறது கூட ஆயிடுச்சுங்க. ஸோ இந்த நேரத்தில் எங்களுக்கு குழந்தை பாக்கியம் அப்படிங்கிறது ஒன்று உருவாச்சுன்னா ரொம்ப நல்லாயிருக்கும் அப்படின்னு எதிர்பார்த்துட்டு உங்களுக்கு இந்த ஒன்பதாம் இடமான பாக்கியஸ்தானத்தில் இந்த குரு பகவானுடைய உச்சநிலை கண்டிப்பாக இது ஒரு கிடைச்சா இந்த விஷயம் ஒன்று நடந்தால் என்னோட அதிர்ஷ்டசாலி யாருமே இல்லைன்னு சொல்லக்கூடியவங்களுக்கு கண்டிப்பாக குழந்தை பாக்கியம் அப்படிங்கிறது ஏற்படும். திருமண தடைகள் அகரும். காதல் பண்ணிகிட்டு இருக்கிறவங்க, அதாவது லவ் பண்ணிகிட்டு இருக்கிறவங்களுக்கு கூட கண்டிப்பாக லவ் மேரேஜ் அப்படிங்கிறது 100% சக்ஸஸ் ஆகக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்க போதுங்க. அதே நேரத்தில் இந்த கணவன் மனைவிக்கிடையே தேவையில்லாத கருத்து வேறுபாடுகள், மூன்றாம் நபர்களுடைய தலையீடுகள், அடுத்தவங்களுடைய பிரச்சனையை பற்றி பேசி பேசி எங்கள் குடும்பத்தில் நிம்மதியே இல்லாமல் போச்சுன்னு சொல்கிறவங்களுக்கு கூட அந்த பாதிப்புகள் அப்படிங்கிறது விலகுங்க. ஒருத்தருக்கு ஒருத்தர் நல்லா புரிஞ்சுக்கிட்டு நல்ல ஒரு அந்யோன்யம், நல்ல ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் அப்படிங்கிறது உருவாக்கி பிரிந்த நபர்கள் கூட ஒன்றிணைவதற்கான வாய்ப்புகள், பிரிந்த கணவன் மனைவி ஒன்று சேர்ந்து அந்த குடும்பத்தில் இருக்கக்கூடிய நல்ல ஒரு குதூகலமான சூழல் அப்படிங்கிறது உருவாக்கக்கூடிய காலகட்டமாக இருக்க போது. ரெண்டாம் திருமணங்களுக்கு உண்டான யோகங்கள், ரெண்டாவது குழந்தைக்கு உண்டான பாக்கியங்கள் கூட இந்த நேரத்தில் உருவாகுங்க. ஒரு லைஃப்லேருந்து வெளியே வந்தாச்சு, அந்த லைஃப்பில் ஏற்கனவே நிறைய கஷ்ட நஷ்டங்கள் அனுபவிச்சுட்டேன், மறுபடியும் அந்த மாதிரி ஒரு பிரச்சனை இருந்ததுன்னா இதிலிருந்து நான் மீண்டு வரவே முடியாதுன்னு எதிர்பார்க்குறவங்களுக்கு நீங்கள் எதிர்பார்த்தபடி ரெண்டாவது சம்மந்தப்பட்ட ஒரு திருமண பந்தங்கள் அப்படிங்கிறது கண்டிப்பாக உருவாகுங்க. அதே நேரத்தில் இந்த ரொம்ப நாளாக வந்துட்டு ஒரு ரிலேஷன்ஷிப்பில் இருக்கிறோம், அந்த ரிலேஷன்ஷிப்பு இன்றைக்கி வந்து பிரேக்கிங் ஆகிற அளவுக்கு சில சூழ்நிலைகள் இருக்குது. என்ன காரணமே இல்லைங்க, நல்லா தான் போயிட்டு இருந்தது, என்ன நடந்துச்சுன்னே தெரியல, எங்களுக்குள்ள தேவையில்லாமல் சண்டை அடிக்கடி வருது, சின்ன சண்டையை கூட ஊதி ஊதி பெருசாக்கி அது மூலமாக எங்கள் ரெண்டு பேர்த்துக்குள்ளே தேவையில்லாத கருத்து வேறுபாடுகள் அப்படிங்கிறது வர ஆரம்பிச்சிச்சு. அந்த நிலைகள் அப்படிங்கிறது இந்த நேரத்தில் மாறுங்க. பிரிந்த நபர்கள் ஒன்றிணைவதற்கான வாய்ப்புகள், விட்டுட்டு போனவங்க கூட உங்களை தேடி வரக்கூடிய ஒரு சில சூழல் அப்படிங்கிறது கண்டிப்பாக அந்த காலகட்டங்கள் உருவாகும். ரொம்ப நாளாக வந்து வீடு கட்டுவதற்கான முயற்சிகள், இடம் வாங்குவதற்கான முயற்சிகள், கட்டிடம் சார்ந்த யோகங்கள் அப்படிங்கிறதெல்லாம் தடைப்பட்டிருக்கும். அந்த தடைகள் நீங்கும். வீடு கட்டுவீங்க, கண்டிப்பாக சொந்தமாக ஒரு இடம் வாங்குவீங்க. ரொம்ப நாளாக வாடகை வீட்டிலே வாழ்க்கையை ஓட்டிகிட்டு இருக்கிறோங்க, எங்களுக்குன்னு சொந்த வீடு கட்டுறதுக்கான சில பாக்கியம் இருக்கவே இருக்காதா, சொந்த வீட்டில் காலடி எடுத்து வைக்க முடியாது அப்படின்னு யோசிக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக சொந்தமாக ஒரு வீடு கட்டுவதற்கான யோகம் அப்படிங்கிறது ஏற்படுங்க.
அதே போல் ஒரு வண்டி வாகனங்கள், கார் சம்மந்தப்பட்ட விஷயங்கள், இது எல்லாத்துக்கும் உண்டான முயற்சிகள், வாங்குறதுக்கான முயற்சிகள் இந்த நேரத்தில் ஒரு நல்ல பலன் அப்படிங்கிறது கொடுக்கும். ஆரோக்கிய ரீதியாக இருந்த பாதிப்புகள் அப்படிங்கிறது கண்டிப்பாக உங்களை விட்டு நீங்குங்க. ஆரோக்கியம் சார்ந்த சில மருத்துவ முயற்சிகள் நல்ல ஒரு பங்களிப்பு அப்படிங்கிறது கொடுக்கும். ரொம்ப நாளாக ஹெல்த் ரிலேட்டட் அந்த பிரச்சனைகள் அப்படிங்கிறது தீரும். கல்வி சார்ந்த விஷயங்கள் நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். தயக்க நிலைகள், சில பதட்டங்கள், தடுமாற்றங்கள், ஞாபக மறதிகளாக இருந்திருக்கும். அதெல்லாமே நீங்கி கல்வியில் நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். ஆசைப்பட்ட மாதிரி ஒரு சில தேர்வுகள், அதாவது எழுதுறதுக்கான வாய்ப்புகள், அந்த எக்ஸாம்ஸில் நல்ல நீங்கள் எதிர்பார்த்தபடி ஒரு ரிசல்ட்ஸ் அப்படிங்கிறதெல்லாம் கிடைக்கும். கடனை அடைப்பதற்கான முயற்சிகள் கூட இந்த நேரத்தில் வெற்றி அப்படிங்கிறது கொடுக்குங்க. ரொம்ப நாளாக வந்துட்டு ஏதோ ஒரு ப்ராப்பர்ட்டி நம்ம கைக்கு வருங்க, பூர்வீக சொத்துக்கள் கிடைச்சதுன்னா அதை விற்று ஏதாவது ஒரு கடனை அடைச்சிட்டு மீதி இருக்கக்கூடிய ஒரு காலகட்டங்களை நிம்மதியாக வாழணும் அப்படின்னு ஆசைப்படுறவங்களுக்கு கடனை எப்படியாவது அடைக்கக்கூடிய சில வாய்ப்புகள் உருவாகும். கடன் அடைப்பதற்கான முயற்சிகள், நீங்கள் எதிர்பார்த்த இடத்துலேருந்து சில தொகைகள் அப்படிங்கிறது உங்கள் கைக்கு வந்து சேருங்க. எண்ணங்கள் ஈடேறக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்க போது ரொம்ப நாள் பிரச்சனைகள் கூட தீரும் அப்படிங்கிறது. கடனை அடைக்கிறதுக்கு கடன் எதிர்பார்த்த இடத்துலேருந்து உங்களுக்கு வரக்கூடிய லோன் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் கூட இந்த நேரத்தில் உங்களுக்கு ஒரு நல்ல ஃபேவரான சூழல் அப்படிங்கிறது ஏற்படுங்க. ஸோ இந்த 2026ஆம் வருடம் விருச்சிகராசி என்பவர்கள் தங்களுடைய வாழ்க்கையில் நிறைய மாற்றங்களும் அற்புதங்களையும் கொடுக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக அமைய போகுதுங்க. இது வரைக்கும் நம்ம பார்த்தது எல்லாமே கோச்சார ரீதியான பலன்கள் மட்டும்தான். இந்த பலன்கள் அனைத்து உங்களுக்கு நடக்குமான உங்களுடைய சுய ஜாதகத்தை முழுமையாக தெரிஞ்சுக்கிட்டு அதற்குண்டானபடி சில முயற்சிகள் எடுக்கும்போது வாழ்க்கையில் எல்லா விதமான வெற்றிகள் அப்படிங்கிறது உங்களுக்கு கண்டிப்பாக கை கிடைக்குங்க. உங்களுடைய ஜாதகத்தை எங்கிட்ட பார்க்கணும் விருப்பப்பட்டீங்கன்னா கீழே தெரியிற நம்பருக்கு Contact பண்ணி அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. அப்படி இல்லை ஜாதகத்தை வாட்ஸ்அப் மூலமாக அனுப்பிச்சு வச்சிங்க அப்படின்னா தெளிவான முறையில் கணிச்சு துல்லியமான பலன்கள் அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியப்படுத்தப்படுங்க. மீண்டும் அடுத்த காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ராம்குமார் ராஜேந்திரன். நன்றி.